அன்பு நண்பர்களுக்கு வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு வந்து பூச்சி வெட்டு, புழுவெட்டு இதை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும்னா அலோபேசியா அரேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரீட்டா அலோபேசியாங்கிறது வந்து இன்னைக்கு பல பேருக்கு ரொம்ப பாதிப்புகள் கொடுக்குது. குறிப்பா ஒரு 35 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு தான் இது அதிகப்படியா பாதிப்பு கொடுக்குது. இந்த புழுவெட்டு பூச்சி வெட்டு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முடியில இருக்கக்கூடிய வேறு கடியில இருக்கும் பாருங்க, வெள்ளை கலர்ல இருக்கும் பாருங்க, அந்த பால் போல ஒரு தோற்றம் இருக்கும் வெள்ளையா. அந்த லேயருங்கள்ட்ட வந்து ஒரு வகையான ஃபங்கஸ் வந்து தோலுக்குள்ளேயே வந்து பரவும். இந்த ஒரு வைரஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த பாக்டீரியா வைரஸ் ஆனது உள்ளுக்குள்ள நம்ம தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய முடியின் ஆழமான வேர்களை வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால அந்தந்த இடத்துல முடிகள் கொட்டும். ஒரு ரூபா காயின் சைஸுக்கோ இல்லை ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கோ இது போல பல இடங்கள்ல அது தொடர்ச்சியா தொற்று போல பரவும். அது ஒரு சிக்கலான விஷயம். இந்த பூச்சி வெட்டு புழுவெட்டானது ஒரு படரக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லலாம். நம்ம தோள்கள்ல வந்து பரவிட்டு போகும். அதனால வந்து உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்க உடனடியாக மருத்துவர் அணுகலாம். இல்ல இயற்கையா எளிமையான முறையில வந்து நம்ம இதுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த பூச்சி வெட்டு புழுவெட்டை வந்து பர்மனண்டா குணமாக்குறதுக்கு வந்து தும்பட்டி காய் அப்படின்னு ஒரு காய் இருக்குங்க. இந்த தும்பட்டி காய்க்கு பல பெயர் இருக்கு. குமுட்டி காயின்னு சொல்லுவாங்க, தும்பட்டி காயின்னு சொல்லுவாங்க, ஆற்று தும்பட்டி, பேய் தும்பட்டி, வரி தும்பட்டி, இது போல பல பெயர்கள் இருக்கு. இந்த தும்பட்டி காயிலேயே ரெண்டு வகை இருக்கு. சிறிய சைஸ்லயும் இருக்கும், பெரிய சைஸ்ல இருக்கும். சிறு தும்பட்டிக்காய், பெரு தும்பட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு காயுடைய குணங்களும் ஓரளவு ஒத்திசைச்சது தான். நல்லா கசக்குங்க. இந்த காய் வந்து நீங்க பயன்படுத்தும் போது, அதாவது உங்களுடைய தலையில தேய்ச்சாலோ சரி, இல்ல பாதத்துல தேய்ச்சாலோ உங்க நாக்குக்கு வந்து கசப்புத்தன்மை தெரியும். அந்த அளவுக்கு வீரியம் மிக்க ஒரு கசப்பு சக்தி வாய்ந்தது இந்த காயுடைய சக்தின்னு சொல்லலாம். இந்த காயை நீங்க கரெக்டா பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பூச்சி வெட்டு புழு வெட்டு வந்து விரைவில் குணமாகும். ரெகுலரா பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வந்து பொறுமையா பாருங்க. இந்த தும்பட்டி காயை வந்து நம்ம மூன்று வகையில பயன்படுத்தலாம். இது ஒண்ணு ஒண்ணா எப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கண்டினியூவா பாருங்க, கடைசி வரையும் பாருங்க. இடையில சின்ன சின்ன விஷயங்களை நீங்க விட்டுட்டீங்கன்னா பயன்படுத்தும் போது அது குணம் ஆகாம போறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. தும்பட்டி காயை பயன்படுத்துற முதல் முறை பார்த்தீங்கன்னா, நீங்க டைரக்டா தும்பட்டிக்கு ஆயில் வாங்கி பயன்படுத்தலாம். ரொம்ப எளிமையான முறை தான். எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல நீங்க தடவலாம். உதாரணத்துக்கு ஆண்கள்ல வந்து தாடி இருக்கக்கூடிய வளரக்கூடிய பகுதியில் ரவுண்ட் ரவுண்டா சின்ன சின்னதா ஒரு அலர்ஜி மாதிரி கிரியேட் ஆகி அந்த இடத்துல சுத்தமா முடி இருக்காது.
வெட்டு வெட்டா இருக்கும். புழு வெட்டுனா கேப் கேப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே நீங்க இந்த ஆயில் அப்ளை பண்ணணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப நீங்க இன்ஃபெக்ஷன் ஆன இடத்துல மட்டும் அப்ளை பண்ணீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் ஆன இடம் மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள ஏற்கனவே பரவிட்டு இருக்கும். அந்த பரவுறது திருப்பி அடுத்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க மோஸ்ட்லி எல்லா பகுதியிலையும் தடவிடுங்க. இந்த ஆயிலை எப்ப தடவலாம்னு கேட்டீங்கன்னா, இரவு நேரங்கள்ல கண்டிப்பா தடவிடுங்க. எங்கெங்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்கோ, எங்க தலையில இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய தோல் பகுதியில் எங்க இருந்தாலும் சரி, அந்த இடத்த சுத்தியும் சேர்த்து நீங்க தடவணும் ஆயிலை. லீவு நாட்கள்ல தாராளமாக பகல்லையும் பயன்படுத்தலாம். எந்த அளவுக்கு இந்த எண்ணெயானது உங்களுடைய சருமத்துல இருந்துட்டு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபாஸ்ட் ரெக்கவரி ஆகும். இந்த ஆயிலை பொறுத்தளவு புழுவெட்டு பூச்சி வெட்டு இருக்கவங்க மட்டும்தான் பயன்படுத்தணுமானா கிடையாதுங்க. நார்மலா உங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷன் இல்லைனாலும் முடி வளர்றதுக்கு அவ்வளோ ஊட்டச்சத்து இந்த தும்பட்டிக்காயில இருக்கு. நம்மளுடைய ஸ்கால்ப், இந்த பொடுகு, இந்த போல பிரச்சனைகளையும் இந்த தும்பட்டிக்காய் ஆயில் வந்து போக்கும். ஸோ வந்து தும்பட்டிக்காயில நல்லா தடவிட்டு மார்னிங் எந்திரிச்சு சீயக்காய் போட்டு குளிங்க. ஷாம்பு சோப்பு போடாதீங்க, சீயக்காவை தான் பயன்படுத்தணும். நீங்கள் இந்த ஆயிலை பயன்படுத்தினது நிப்பாட்டினதுக்கு அப்புறமா உங்கள் விருப்பம். பட் வந்து ஆயில் அப்ளை பண்ணும்போது சீயக்காய் மட்டும்தான் போட்டு குளிக்கணும். அடுத்ததா தும்பட்டிக்காய் பவுடர். அதாவது இந்த தும்பட்டி காயை வந்து நல்லா கரிஞ்சு வெயில காய வச்சு அதை அரைச்சி பவுடரா நம்ம கொடுக்குறோம். இந்த தும்பட்டிக்காய் பவுடரை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துவாங்க. அந்த பவுலில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தும்பட்டிக்காய் பவுடரை கொட்டிட்டு நல்லா கொஞ்சோண்டு தண்ணி விட்டு குழப்பிடுங்க. உங்களுக்கு முடி அடர்த்தியாக இருந்தால் கூடுதலாக எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இந்த தும்பட்டிக்காய் பவுடரை வந்து தண்ணியில் குழப்பினதுக்கப்புறம் எங்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் அது வந்து இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக தடவுங்க. இன்ஃபெக்ஷன் இல்லாத இடத்துல கொஞ்சம் கம்மியாக தடவுங்க. பட் எல்லா இடத்தையும் தடவுங்க, எங்கேயும் விடாதீங்க. தடவுனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற விடுங்க. இந்த தும்பட்டிக்காய் சாறானது நம்ம தோலுக்குள்ளார போகும்போது தான் நமக்கு வந்து விரைவில் குணமாகும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து நீங்கள் நார்மலாக குளிக்கிறப்போ குளிச்சுக்கலாம். நீங்கள் சீயக்காய் போட்டும் குளிக்கலாம், இல்லை சீயக்காய் போடாமல் டைரெக்டாக நீங்கள் தண்ணியை மட்டும் ஊற்றி குளிச்சுட்டும் வரலாம். ஏன்னா உங்கள் தலையில் இந்த கசப்பு, இந்த காயுடைய தன்மை இருக்கிற வரையும் உங்களுக்கு புழுவெட்டு சீக்கிரம் குணமாகும். வாரத்துக்கு ஒரு 3 நாள் பயன்படுத்துங்க. டெய்லி பயன்படுத்தினா உங்களுக்கு நீர் குத்துக்கலாம், இல்லை சளி பிடிக்கலாம். அதனால வாரத்துக்கு 3 நாள் உங்கள் விருப்பப்படி பயன்படுத்திக்கலாம். புழுவெட்டு பூச்சி வெட்டு இருக்கவங்க மட்டும்தான் குளிக்கணுமா இந்த பவுடரை போட்டு அப்படின்னா கிடையாது. நார்மலா உங்களுக்கு வந்து தலையில பொடுகு, பேன் இது போல இருக்கவங்களும் இந்த பொடியை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையா ஈஸியா குணமாகும். இந்த ஆற்று தும்பட்டிக்காய், பேய் தும்பட்டிக்காயை வந்து நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் நல்லா கழுவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த காயை வந்து நீங்கள் பல விதத்தில் அப்ளை பண்ணலாம். குறிப்பாக அந்த சாறை வெளியில் எடுக்கிறது தான் இந்த காயில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா சதையும் சாரும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறதுனால இதை வந்து புழிஞ்சாலுமே சரியாக எடுக்க முடியாது. அதனால் வந்து இந்த காயை வந்து நம்ம அரிஞ்சுக்குவோம். அரிஞ்சிட்டு நேரடியாக ரெண்டாக எடுத்த காயையும் நம்ம தேய்ச்சிக்கலாம், தடவிக்கலாம். பட் அப்படி தேய்ச்சோம்னா சாறு முழுவதும் இறங்காது. அதனால வந்து நீங்கள் ஜூஸியாக யூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டர் ஆப்ஷன் சொல்லலாம். அதாவது சாறு பிழிந்து அந்த சாறை வந்து நம்ம தேய்ச்சிக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அதனால் இந்த காயை வந்து நல்லா பொடி பொடியாக அரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரெண்டாக அரிஞ்சாலும் சரி, நாலாக அரிஞ்சாலும் அரிஞ்சு மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் வந்து விதை எடுக்க தேவையில்ல, தோலை வந்து தனியாக அகற்ற தேவையில்ல. உங்களுக்கு வந்து தோல் வந்து சில நேரம் வந்து மிக்சி ஜார் அடிப்படாமல் இருந்தாலோ இல்லை தோல் தேவையில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணால் தோல் இல்லாமல் ஒரு கரண்டியை வச்சு ஸ்பூனை வச்சு நீங்கள் அந்த சதை பகுதியை மட்டும் தனியாக எடுத்து நீக்கிட்டு தோலை தூக்கி போட்டலாம். தோலை தூக்கியும் போடாதீங்க, ஏன்னா தோலை வச்சு இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். அதை நான் பின்னால் சொல்கிறேன். இப்போ வந்து சதை பகுதியை அந்த விதையோட சதை பகுதியை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து சாராக பிழிஞ்சுற அளவுக்கு மிக்சியில் ஜூஸி பண்ணுங்கள். வேணும்னா கொஞ்ச நாள் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தண்ணி ஊற்றாமல் அடிக்கிறது ரொம்ப சிறந்தது. தண்ணி வேணும்னா, ஏன்னா அந்த லிக்விடிட்டி கிடைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஃபுல்லும் க்ரஷ் ஆகிற அளவுக்கு ஜூஸி பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பவுலில் எடுத்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து புழுவெட்டு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் வந்து தோல் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா முடி உதிர்தல் இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கோ அங்கே வந்து நீங்கள் 5 விரலில் டச் பண்ணி எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுற போல், அதாவது முடியில் இப்போ தலையில் தடவுனீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய முடி வேருக்கு இந்த சாறு இறங்கணும். முக்கியமான விஷயம் தான். நீங்கள் தோலில் தடவுனாலும் சரி, அந்த முடியோடைய அந்த அடிப்பகுதிக்கு தண்டுக்கு கீழே வந்து இந்த சாறு ஊறுறதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த நோய் தீரும், அதாவது புழுவெட்டு தீரும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு படர்தாமர நோய் போலங்க. இது வந்து புழுவெட்டுங்கிறது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியா ஃபங்கஸ்லாம் வந்து கெட்ட இதெல்லாம் வந்து பரவிட்டே போகும். அதனால தான் உங்கள் முடியில் இருக்கக்கூடிய வேரில் இருக்கக்கூடிய சக்தி வந்து இழந்து கீழே முடி உதிருது, அந்த இடம் தோல் பிரச்சனை வருது. இந்த கசப்பு தன்மையும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்லாம் அந்த இடத்துக்கு போய் அந்த கெட்ட கிருமிகளெல்லாம் அந்த அழிச்சிடுறதுனால தான் நமக்கு வந்து இது சரியாகுது. மெயினாக உள்ளுக்குள்ளே தலையில் எல்லா இடத்துலையும் படணுங்க. அந்த அளவுக்கு மசாஜ் பண்ணிக்கோங்க. இது வந்து தலையில் மட்டும் இல்லை, மீசையில் உங்களுக்கு புழுவெட்டு இருந்தாலும் சரி, தாடியில் இருந்தாலும் சரி, இல்லை உடலில் வந்து வேற எங்கேயாவது இருந்து ஸ்கின் அலர்ஜி இருந்தாலுமே இந்த தும்பட்டிக்காயோடைய சாறை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகளுக்கு இந்த தும்பட்டிக்காய் சாறு பயன்படுங்க. நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு மேலே வந்து நீங்கள் நல்லா காய விட்டுருங்க. நீங்கள் வந்து ஜூஸி பண்ணும்போது சதை பகுதி தான் முக்கியம். உங்களுக்கு விதையை எடுக்கிறதுக்கு நேரம் இருந்தால் இல்லை பொறுமை இருந்தால் கண்டிப்பாக விதையை எடுத்துட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் பெட்டர்னு சொல்லலாம். மற்றபடி விதையிலையும் சத்து இருக்கிறதுனால விதையும் நீங்கள் சேர்த்து போட்டு மிக்சியில் அடித்து எடுத்து தடவலாம். சரிங்க, இந்த தும்பட்டிக்காயை எப்போ பயன்படுத்துறது, காலையிலையா நைட்டான்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு வந்து காலையிலையும் பண்ணுங்க, நைட்டும் பண்ணுங்க. ஏன்னா வந்து அதிகப்படியான இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு 2 வேளை பயன்படுத்துறது நல்லது. மற்றபடி நார்மலாக ஹேர் க்ரோத்துக்காகவோ இல்லை ஹெல்த்தினஸ்க்கு பயன்படுறவங்க வாரத்துக்கு 2-3 நாள் பயன்படுத்தினா போதும். மற்றபடி இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க கண்டிப்பாக காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தடவிடுங்க. காலையில் எந்திரிச்சு குளிங்க, ஒன்றும் தப்பே இல்லை. எந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின்ல இந்த சாறு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் உருவாகும். தலையில் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கிறதுக்கு வந்து சீயக்காய் இல்லைன்னா அரப்பு பயன்படுத்தலாம். சோப்பும் ஷாம்பும் பயன்படுத்தாதீங்க. எப்போ இது தேய்க்கிறீங்களோ எப்போ இது தேய்ச்சிக்கிட்டாலும் சீயக்காய் தான் பெஸ்ட்டுங்க. வீடியோ ஆரம்பத்தில் நான் வந்து தும்பட்டிக்காயோடைய தோலை வந்து வேறு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னேன்ல, அது எதுக்கு பயன்படுத்தலாம் கேட்டிங்கன்னா, அந்த தும்பட்டிக்காயோடைய தோல் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மூட்டுகளுக்கு ரொம்ப ஒரு சக்தி கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. மூட்டு வலிகளுக்கு இதை பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து கால், பாதம், தோள்பட்டை எங்கெல்லாம் வந்து மூட்டுகள் இருக்கோ, அதாவது ஜவ்வுகள் இருக்கோ அந்த இடத்துல இந்த காயை வந்து இப்போ நீங்கள் பார்க்குற போல் வந்து நல்லா சூடேற்றி அதை கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வந்து மண்ணடுப்பு இருந்தாலும் சரி, காயை இந்த மாதிரி ஒரு வாட்டத்தில் பிடிச்சி சூடு பண்ணி நல்லா ஓரளவு சூடு அதிகமாக இருக்கிற அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த உள்பகுதி நம்மளுடைய பாதங்கள் மூட்டுகளில் வந்து படுற போல் நல்லா வந்து தேய்ச்சி மசாஜ் பண்ணணும். நீங்கள் வந்து காலில் தேய்க்கும் போதே உங்களுடைய நாக்கில் கசப்பு தெரிகிற அளவுக்கு இந்த காயுடைய கசப்பு தன்மை இருக்குங்க. இந்த காயை தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பாத வலி, மூட்டு வலி போன்ற வலிகள்லாம் குறையுங்க. குறிப்பாக இந்த தும்பட்டி காயை உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வெளிப்பகுதி, தோல் புறத்தில் எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலாங்க. எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வந்து தோல் மேலே தேய்ச்சாலே இதனுடைய சாறுகள் உடலுக்குள்ளே போகுங்க. அந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளே போகக்கூடிய சக்தி இந்த தும்பட்டிக்காய் இருக்குது. இந்த தும்பட்டிக்காய் வந்து கிருமிகளை அழிக்கிறதுல வந்து முக்கிய பங்கு வகிக்குது. நண்பர்களே, உங்களுக்கு இந்த தும்பட்டிக்காய், தும்பட்டிக்காய் ஆயில், தும்பட்டிக்காய் பவுடர் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். பார்சல் பண்ணி பேக் பண்ணுவோம். எந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். கூடுதலாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற தும்பட்டிக்காய் வீடியோக்களும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறதும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கும், மேலே ஐ பட்டன்லேயும் வரும். ஸோ வந்து அந்த வீடியோக்களும் பாருங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். காய் கிடைக்காதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கிடைச்சவங்க இயற்கையில கிடைக்கக்கூடிய அருமருந்துகளை நேரடியாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோவுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.